ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தேவ சித்தத்தை குறித்து தியானித்து வருகிறோம். எதெல்லாம் தேவ சித்தம், தேவ சித்தத்தின்படி நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கலாம். மார்க் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வசனங்களை நாம் வாசிக்கலாம். பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோட கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே நாம் வாசிக்கிறோம், தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். முதலாவது அழைத்ததே அவருக்கு சித்தமானவங்களை தான் அழைச்சார். சும்மா யாரோ ரோட்ல போனவங்க வந்தவங்க யாரையும் அவர் அழைக்கல. தமக்கு சித்தமானவர், தாம் விரும்புகிறவர்களை, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அப்படி வரவழைச்ச எல்லாரையுமே அவர் தெரிந்து கொள்ளவில்லை. வரவழைத்த மனிதர்களிலே பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டார். அவர்களை எதற்காக தெரிந்து கொண்டார்? ஏன் தமக்கு சித்தமானவர்களை அவரிடத்தில் வரவழைத்தார்? வாசிக்கலாம் பதினான்காம் வசனம். அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். முதலாவது அவர்களை தெரிந்து கொண்டதன் நோக்கம் என்ன? தம்மோடு கூட இருக்கவும். இயேசு இன்னைக்கு நம்மை தெரிந்து கொண்டதின் ஒரு நோக்கமே, முதலாவது நாம் அவர் சமூகத்திலே அமர்ந்திருக்க வேண்டும், அவரோடு கூட இருக்க வேண்டும், அவர் கூட பேசணும், அவர் கூட உறவாடணும், அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்காகத்தான் முதல்ல நம்மை தெரிந்தெடுத்தார். பின்புதான் அவர் நம்மை அதிகாரப்படுத்தி அனுப்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நிறைய பேர் அவரோடு கூட எல்லாம் உட்கார்றது இல்லைங்க. கர்த்தர் என்னை அனுப்பிடணும், நான் போற இடத்துல அற்புதம் நடந்தணும், வியாதி சுகமாயினும், பிசாசு ஓடிரணும் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஒரு காலம் நடக்காது. எந்த அளவுக்கு தேவ சமூகத்துல அறை வீட்டுக்குள்ள பூட்டி நாமும் கர்த்தரும் என்கிறதான ஒரு உறவுக்குள்ள வருகிறோமோ அப்பொழுதுதான் நம்மிலிருந்து வெளிப்படுகிறதான அந்த மகிமை தேவன் மகிமைப்படுவதற்கு ஏதுவானதாய் காணப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை புரியாதவர்களாய், நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை அறியாதவர்களாய், நம்முடைய சுய இஷ்டத்தின்படி சுய விருப்பத்தின்படி நம்முடைய மனம் என்ன யோசிக்கிறதோ அதன்படி நாம் செய்து கொண்டிருப்போமே ஆனால் இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நீங்க அழைக்கப்பட்டிருப்பீங்கன்னா நீங்க ஒரு நாள் தேவனால் முன்குறிக்கப்பட்டவங்க. உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே நம்மை முன்குறித்த கர்த்தர், தாயின் கருவில இருக்கும் போது நம்மை அறிந்த தெய்வம், நம்மை பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர், நாம் எப்படிப்பட்டவர்களாய் இந்த பூமியில இருக்க வேண்டும் என்கிறதான ஒரு தேவ திட்டத்தையும் நம்மேல வைத்து இந்த பூமிக்கு அனுப்பினதான தெய்வம், நாம் அவர் விருப்பம் செய்ய வேண்டும், அவர் சித்தம் செய்ய வேண்டும், அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் நாமோ அவருடைய அழைப்பை உணர்ந்திருக்கிறோம், அவருடைய சித்தத்தை உணர்ந்திருக்கிறோம், அவருடைய விருப்பம் என்னங்கிறத அறிஞ்சிருக்கிறோம். நம்ம மேல இருக்கிற தேவ திட்டம் என்ன என்பதையும் கர்த்தர் நமக்கு நல்லா தெளிவுபடுத்திருக்கிறார். அதனால நாம என்ன செய்யறோம், எல்லாமே நம்ம கைவசம் இருக்குன்னு சொல்லி ரெக்க கட்டி பறக்க விரும்புறோம். வேண்டாம் பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல காத்திருப்போம், தேவனோடு ஒரு ஐக்கியத்துல உறவாட நினைப்போம். கர்த்தர் ஒரு நாளில நம்மை வெளியே கொண்டு வருகிற நாள் வரும். இது இதுவரைக்கும் ஒருவேளை மறைக்கப்பட்ட எலியாதான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற அந்த எலியாவை கர்த்தர் சொல்றார், நீ ஆகாபுக்கு உன்னை கொண்டு போய் காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை வருஷிக்க பண்ணுவேன்னு. அது வரைக்கும் மறைஞ்சிருந்த எலியா கர்த்தர் சொல்லும் போது காண்பித்ததுனாலதான் அங்கே மழையும் பனியும் பெஞ்சது மாத்திரம் இல்ல, கர்த்தரே தெய்வம் என்று ஜாதிகள் அறிந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் உண்டாயிற்று. ஒருவேளை ஏன் கர்த்தர் என்ன மறைச்சு வச்சிருக்காரு, ஏன் கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வரலன்னு நீங்க நினைக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் தம்மை கூடார மறைவில் என்னை மறைத்து வைத்து கன்மலையில ஒளிச்சு வச்சு அவர் என்னை உயர்த்துகிற தெய்வம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இன்னைக்கு மறைக்கப்பட்ட அனுபவத்தில் இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு நாள் கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நாள் வரும். அது வரையிலும் அவரோடு இருக்க பழகி கொள்ளுங்கள், அவர் சத்தம் கேட்க பழகி கொள்ளுங்கள், அவர் விருப்பம் செய்ய பழகி கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, பத்மு தீவிலே நான்கு சுவருக்கு நடுவிலே அடைக்கப்பட்டதான யோவானுக்கு தான் அவரோடு கூட இருக்கிற அனுபவம் கிடைச்சது. அவரோடு அவரோடு மார்பில சாய்ந்திருந்ததான் அந்த யோவான் அந்த பத்மு தீவிலே கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளான பொழுதுதான் வரும் நாட்களிலே கடைசி நாட்களிலே வெளிப்பட வேண்டியதான மறைபொருள் அங்கே வெளிப்படுத்தப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம், அவரோடு கூட இருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம், அவரோடு உறவாட நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை வெளியே கொண்டு வருகிற நாளிலே நம் மூலமாய் பலத்த செய்கைகள் செய்யும்படியா, அற்புத அடையாளங்கள் நடக்கும்படியா, எப்படி அப்போஸ்தலர்களை நிரப்பி இந்த உலகத்துக்குள்ள அனுப்பினாரோ அதே போல நம்மை அனுப்புகிற அந்த நாளிலே நம்மை கொண்டும் அவர் பெரிய காரியங்களை செய்வார். வேத வசனத்துல வாசிக்கிறோம், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமானால் அவரோடு கூட இருக்க நம்மை அர்ப்பணிப்போம், அவருக்கு சித்தமானவைகளை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை தெரிந்து கொண்டது நோக்கமே உம்மோடு கூட இருக்கதாம்ப்பா. அதை புரிந்து கொண்டவர்களா இந்த பூமியில வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை இந்த அறிவு எங்களுக்கு எட்டாததா இருக்குமே ஆனால் நீங்க இன்னைக்கு எங்களுக்கு கற்று தந்திருக்கீங்க. முதலாவது உங்க பாதத்துல காத்திருக்க, உங்க சமூகத்துல கற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா ஆண்டவரே. அப்பதான் நீங்க எங்களை மகிமைப்படுத்துவீங்கிறத நாங்க அறிந்தவர்களாய் இந்த பூமியில ஓட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க ஏசப்பா. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.